கொடுங்காற்று அடித்துக் கொண்டிருந்த இரவு. ஹிடன் லீஃபில் நாருடோ மிஷனில் இருந்து திரும்பி வந்திருந்தான். ஹோகாகே பில்டிங்கின் மேல் இருந்து லார்ட் காகே அவரை கூப்பிட்டிருந்தார். நாருடோ, இந்த முறை பிரச்சனை சாதாரணமல்ல என்று சீரியஸா சொல்ற ஹோகாகே. என்னாச்சு? நாருடோ கேட்க, வனத்து எல்லையில் ஒரு குலோக் அணிந்த ஷினோபி. அவன் சக்ரா ஒரு மனிதனோடதா இல்ல, ஏதோ ஒரு மிருகத்தோட மாதிரி தெரிகிறது. அவன் பெயர் குரோஹா த ஸ்பெக்ட்ரல் ஷினோபியு. அவன் ஒவ்வொரு கிராமத்துல இருந்தும் டாப் லெவல் ஷினோபிகளை கத்திக்கிட்டு வர்றான். கண்ணாடி போல மாய்ந்து நிழல் போல தோன்றி தாக்குறான். நேரம் பறக்கிறது. ஹிடன் லீஃப் புற எல்லையில் திடீரென கருப்பு புகை முளைக்கிறது. ஷினோபிகள் ஓடி வந்து எச்சரிக்கை, யாரோ உள்ளே வர்றாங்க. அந்த புகையிலிருந்து மெதுவா நடந்து வர்றான் குரோஹா. அவன் கையில் ஒரு விசித்திரமான ஆயுதம், ஸ்பெக்ட்ரம் கூனா. அது சாதாரண கூனா இல்லை, ஆன்ம சக்தியை சுப்பாக்கக்கூடியது. ராக்கர், டென்கோ, ஹிடேஷி எல்லா எலைட் ஷினோபிகளையும் அவன் ஒரே நிமிஷத்தில் களைத்து போடுறான். அவன் சொல்றான், நாருடோ, உன் சக்ராவின் வாசனை எனக்கு தெரிகிறது. நைன் டெய்ல்ஸின் வாரிசே, வெளியே வாயு. கிளாசிக்கா காற்று சுழற்சி புரளும் ஆசிரம் எல்லா காமிராவும் ஒரே டிராக்ஷாட்டில். நாருடோ காட்சியில் நுழைகிறான். நீ என்னோட கிராமத்தை பாதிக்கிறியா? அதுக்கான பில் ரெடியா இருக்கணும். குரோஹா புன்னகை, உன் ஒவ்வொரு ஜுட்சுவும் நான் ஏற்கனவே படிச்சுட்டேன். இதோ பாரு. அவன் உருவாக்குறான் ஸ்பெக்ட்ரல் மிரர் ஜுட்சு. நாருடோ அடி அடிக்கும் ஒவ்வொரு ஜுட்சுவும் கண்ணாடியில் பிரதிபலித்து நாருடோவுக்கே திரும்புகிறது. நாருடோ, சரி, இதை பார்க்கணும்னு நீயே கேட்ட. வைன் ஸ்டைல் அட்டாமிக் வேர்ல்ட் ரசெங்கன். அவன் ரசெங்கனை ஏவுறான். ஆனா அது கூட குரோஹாவின் கண்ணாடியில் அடிபட்டு மீண்டும் திரும்பி நாருடோ பக்கம் வருது. நாருடோ ஷாக்கு, டேய் இது நிஜமா? என் ரசெங்கனையை கூட ரிட்டர்ன் பண்றானா? குரோஹா ஹூட் எடுக்கிறான். அவனின் முகத்தில் அபாரமான காயம். அவன் கண்களில் வெள்ளை ஒளி. அவன் சொல்றான், நான் லீஃப் கிராமத்தின் பழைய பாதுகாவலன். உன் அப்பா மினாட்டோ காப்பாற்ற முடியாத ஒரே உயிர் நானு. ஃபிளாஷ்பேக் முளைக்கிறது. குரோஹா ஒன்டேல் பிஜு தாக்குதலில் பாதி ஆன்மாவை இழந்தான். உடம்பு மனிதன், ஆன்மா பிஜு சக்தியால் சிதைந்தது. அவன் உயிர் வாழ ஸ்பெக்ட்ரல் சீல் பயன்படுத்துறான். அதாவது அவன் உயிரோட இருக்கதான். பிற ஷினோபிகளை அவன் ஆன்ம சக்திக்காக சாப்பிட வேண்டிய நிலை. அதான் அவன் எல்லாரையும் தாக்குறான். ஒரு மனிதன் இப்படியும் துன்பப்படுவான்னு. இங்கதான் நான் நிற்க மாட்டேன். நாருடோ கண்களில் ரெட் ஸ்பார்க். நைன் டெயில்ஸின் குரல், நாருடோ, இவனை சீல் பண்றதான் ஒரே வழி. இல்லனா அவன் ஆன்மா சிதைந்து உலகமே நஷ்டம். நாருடோ கர்ஜனை, மச்சான், உதவி செய்றியா? நைன் டெயில்ஸ், சரி, ஒரு தடவை மட்டும். Naruto Nine Tails Wind Style Soul Breaker Rasenshuriken Kuroha Spectral Mirror Soul Split Reflection இருவரும் ஒரே நேரத்தில் ஜுட்சு ஏவுறாங்க. அதிரடி ஒலி. மலை பிளக்கும் லெவல். காலையில் தூசி கட்டி நின்றதும் குரோஹா முழங்குறான், நாருடோ, நீ உன் அப்பா மாதிரிதான். மக்களை காப்பாற்ற வந்தவன். அவன் ஆன்மா மெதுவா ஒளியாகி வானில் கலந்து விடுகிறது. நாருடோ அந்த இடத்தில் மௌனமா நிற்கிறான். காற்று ஒரு சிறு இலை பறக்க விடுகிறது. அந்த இலை நாருடோவின் கையில் விழுகிறது. அன்னே இன்னொரு மனிதரை காப்பாற்ற முடியல. ஆனா அவன் ஆன்மா அமைதி அடைந்திருக்கு.